மாசு கட்டுப்பாட்டு வாரிய முன்னாள் அதிகாரியின் சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கிறது. மாசு கட்டுப்பாட்டு வாரிய இணை தலைமை சுற்றுச்சூழல் முன்னாள் பொறியாளர் எம் பன்னீர்செல்வத்தின் சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கிறது. மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் முன்னாள் அதிகாரியின் சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கிறது. மாசு கட்டுப்பாட்டு வாரிய இணை தலைமை சுற்றுச்சூழல் முன்னாள் பொறியாளர் எம் பன்னீர்செல்வத்தின் சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கிறது. அவர் தொடர்புடைய இடங்களிலிருந்து ஒன்று புள்ளி ஒன்று இரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் மற்றும் ஆவணங்கள் தொடர்பாகவும் தற்போது தகவல்கள் கிடைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் கிருஷ்ணா. கிருஷ்ணா, கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்க.
நிச்சயமாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் வேலூர், காட்பாடி ஆகிய பகுதிகளில் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் இணை தலைமை பொறியாளராக பணியாற்றி வந்த பன்னீர்செல்வம் என்பது தொடர்பான வீடு மற்றும் அலுவலகங்களில் அதிரடியாக சோதனை நடத்தப்பட்டது. குறிப்பாக அவர் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஆறு மாவட்ட அதிகாரிகளிடம் கோப்புகளில் கையெழுத்து வாங்குவதற்கும் சான்றிதழ் வழங்குவதற்கும் சில தொழிற்சாலைகளுக்கு சான்றிதழ் அளிக்கவும் லஞ்சம் வாங்குவது போன்ற தகவல் கிடைத்ததை அடுத்து அதிரடியான இந்த சோதனை என்பது மேற்கொள்ளப்பட்டதாக தெரிய வந்தது. இந்த சோதனை என்பது பத்தொன்பது மணி நேரமாக அன்றைய தினம் நடந்து அவரிடமிருந்து கோடிக்கணக்கான ரூபாய் பணம் என்பது பறிமுதல் செய்யப்பட்டது. குறிப்பாக மூன்றரை கோடி பணம், ஆறு ஆறரை கிலோ வெள்ளி பொருட்கள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டன. அது மட்டுமல்லாது நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்து ஆவணங்களும் பறிமுதல் செய்யப்பட்டிருந்தது. இந்த விவகாரம் தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை முடித்த பிறகு அவர் மீது வருமானத்திற்கு அதிகமாக அவர், அவரது மனைவி உள்ளிட்டோர் சொத்துக்களை குவித்ததாக வழக்கு பதிவு செய்து தொடர்ந்து விசாரணை என்பதை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில்தான் இந்த விவகாரத்தை தற்போது அமலாக்கத்துறையினர் கையில் எடுத்திருக்கிறார்கள். அவர் சட்டவிரோதமாக மணி லாண்டரிங் எனப்படும் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் என்ற அடிப்படையில் சொத்துக்களை குவித்த விவகாரத்து தொடர்பாக அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இந்த விசாரணையின் ஒரு பகுதியாகத்தான் தற்போது அமலாக்கத்துறை அவருடைய சொத்துக்கள் ஆறு அசையா சொத்துக்களை முடக்கி இருக்கிறது. ஒன்னு புள்ளி ஒன்னு இரண்டு கோடி மதிப்புள்ள சொத்துக்களையும் மூன்றரை கோடி பணம் மற்றும் அறுபத்தி ஒரு தங்க காசுகள், தங்க நகைகள் மற்றும் மூணு புள்ளி ஆறு கிலோ தங்க நகைகள், ஆறு புள்ளி நாலு கிலோ வெள்ளி பொருட்கள் உள்ளிட்ட சொத்துக்களை எல்லாம் முடக்கி இருப்பதாகவும் பறிமுதல் செய்யப்பட்ட அனைத்தும் முடக்கப்பட்டிருப்பதாகவும் அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அவர் சம்பாதித்த சொத்துக்கள் தொடர்பாக விரிவான விசாரணையை நடத்தி வருவதாகவும் அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.